இயக்குனர் சுசீந்திரன் இயக்கியுள்ள கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தன்று திரைக்கு வரவிருக்கிறது புதுமுகங்கள் நடித்திருக்கிறார்கள் படத்தின் ஆடியோ வெளியீட்டு கூட சென்னையில் நடந்தது இதில் இப்படத்தை வெளியிடும் விநியோகச்சுவரும் தயாரிப்பாளருமான ஜி தனஞ்சயன் விழாவில் பேசினார் அவர் பேசும்போது சமீப காலமாக படங்களின் வெற்றி என்பது மிகவும் குறைந்து விட்டது இதே காரணத்திற்காக மலையாள பட உலகம் விரைவில் மூடப்பட உள்ளது தமிழ் திரையுலகம் என்னவாகுமோ என்று ஒரு பதற்றத்துடன் பேசினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் தேங்க்யூ கிறிஸ்டின் தேங்க்யூ ஃபார் த ஒண்டர்ஃபுல் யூஸ்டிங் இனிய மதிய வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு டூ கே லவ் ஸ்டோரி லாஸ்டாக நம்ம வந்து ட்ரெயிலர் லான்ச் பண்ணியிருந்தோம் இன்னைக்கு ஆடியோ லான்ச் அது பிறகு படம் ரிலீஸ் முன்னாடி வந்துடும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா எல்லாரும் சொன்னாங்கல்ல ஆறு மாசத்துக்குள்ள இந்த படத்தை வந்து யுவான் சார் கொண்டு யுவான் சார் சொன்னார் ஆறு மாசத்துக்குள்ள சுசி சார் கொண்டு வந்துட்டாரு சார் இன்னைக்கு ஆடியோல இந்த ஃபங்க்ஷன் அப்போ ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் நான் வந்து இந்த ஈவென்ட் டீமுக்கெல்லாம் சொல்லி எங்க டீம் கிட்ட சொன்னேன் கரெக்டா ஒன்றரை மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியாக இருந்தேன் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் கால் பண்ணுறது சார் ஒரு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்றது நான் வந்து என்னடா இது எங்கே ரெடி பண்றது அங்கங்கே கால் பண்ணிட்டு சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க அது ரிலீஸ் பாக்ஸை கொண்டு வாங்க இங்க போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் பதட்டமா சொல்றேன் என்ன ஓடி வந்துட்டு வந்துட்டாங்க எல்லாருமே கரெக்டா ஒன் ஃபிஃப்டின் ஆரம்பி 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 யாருமே அப்படிங்களா சார் இருக்கு சார் பேனர் வரல சார் பேக் ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் சார் அங்கே மேனில் அது போயிட்டே இருக்கும்போது ஸ்கிரீன் போகும்போது இங்க ஸ்டேஜ்ல ஒட்டுங்க அங்க வந்து ஆடியோல இது சிடி ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு இதுதான் சுசி சார்னுடைய பேரலல் ஒர்க்கிங் அதாவது இன்னைக்கு ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சென்ஸா எடுத்துக்கிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் எடுத்தடிச்சு வச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில படமா வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ற மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகா குவாலிட்டியா எடுத்து பேரலா பல விஷயங்கள் பண்ணி விக்னேஷ் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு ஆன்டனி பாக்ரஸ் அந்த மாதிரி எப்படியெல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு எப்படி நடக்கும்னு சொல்லிடுற சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றா பண்ணுவாங்க ஒன்று தான் ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க ஃபுல்லாக எடிட் பண்ண பிறகு தான் உட்காந்துக்கிட்டு அதில் என்னென்ன அடுத்த கட்டம் அப்படின்வாங்க டப்பிங்னுவாங்க சார் வந்து அங்கே எடிட் போயிட்டே இருக்கும் ஒரு ரீல் ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கும் ஒரு ரீலில் வந்து டிஏ கொடுத்துட்டு ஒரு ரீலில் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே ஒரே மாதத்தில் கூட கொண்டு வர முடியும் ஏன்னா அகத்தியன் சார் என்கிட்ட ஒரு சொன்னார் அவருடைய படம் எல்லோரிலும் பாராட்டப்பட்ட கூகுள் தில சீதை படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்ச எழுபத்தி நாள் ரிலீஸ் பண்ண அப்படின்னாரு எல்லாமே பாசிபிள் எழுபத்தி ரெண்டாவது நாள் திரையரங்கில் படம் வந்ததுதான் ஸோ சுசி சார் அந்த மாதிரி பண்ண முடியும் அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்டாமான ப்ரொடியூசர் கம்ப்ளீட் டீம் வந்து எழுபத்தி ரெண்டு நாள்ல அறுபத்தஞ்சு நாள்ல படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிடுவாரு அந்த அளவு இந்த படத்துக்கான ஒரு டெடிக்கேட்டடான உழைப்பு அந்த பரபரப்பு இருக்குல்ல அதை பார்த்து நானே அப்படியே பயந்து ஐயா அப்பா இவ்வளோ பரபரப்பு நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு ஆனா இந்த ப்ரொமோஷன்ஸில் ரெண்டு நாளாக வந்து அவர் எல்லா இன்டர்வியூலும் உட்காந்து படத்தை பத்தி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ எவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு பெரிய நடிகர்கள்லாம் படம் பண்ணியிருக்காரு ஆனா ஒரு புதுவங்களை வச்சு அந்த படத்துக்கு இவ்வளோ டெடிக்கேட்டடா உட்காந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு ரெண்டு நாளாக எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு அதை விட முக்கியமா நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து காலேஜ் இவன்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டாரு எனக்கு கால் வந்துட்டே இருக்கும் வந்துட்டே இருக்கும் சார் அந்த காலேஜ் ஈவென்ட் பண்றேன் அந்த காலேஜ் வீட் பண்றோம் நீங்க இதை ரெடி பண்ணுங்க அது ரெடி பண்ணுங்க எனக்கு இது பண்ணிக் கொடுங்க அது பண்ணி கொடுங்க நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளவு இன்வால்வா பேஷனேட்டா ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் அதனால அவர் என்ன சொன்னாலும் அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்கள் அஞ்சு நாட்களும் ப்ரமோஷன்ல ஃபுல்லாக பண்ணி கோயம்புத்தூர் மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பழகி அவங்களோட இந்த படத்தை பிரசன்ட் பண்ணி அதுவே ஒன்னு சொன்னாரு சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சிட்டு நான் பேச போறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதாவது ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க ட்ரெய்லர் டீச்சரை போட்டு காமிச்சுட்டு எங்க படம் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க சார் நான் சொன்னாரு இப்ப வந்து திடீர்னு கால் பண்ணாரு இப்போ காலையில சார் லயல காலேஜ்ல முன்னூறு பேர் பார்க்க போறாங்க ஒன்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணிடுங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்க நான் உடனே அதுக்கு நான் உங்கள்கிட்ட பேசிருந்தாரு அந்த கமிட்மெண்ட் அந்த கான்ஃபிடென்ஸ் இன் த ஃபிலிம் அதுதான் வந்து சுசி சார்னுடைய ஸ்பெஷலா பாக்கிறேன் வார்த்தைகள் சுசி சார் இது வந்து மிகப்பெரிய தைரியம் மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு தான் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்களை நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி வரீங்க உங்களுக்கு வார்த்தைக்கள் விக்னேஷ் முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த அனுபவத்தோட நீங்க அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பா வரும் உங்களுக்கு ஆனா இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா மாத்திரும் எவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு இங்க ஒரு நெட்ஒர்க்கா இந்த பிசினஸ் எடுக்கிறது எவ்வளவு சேலஞ்சு என்னென்ன மாதிரி பிரச்சனை இங்க செலவு பண்றது தான் மிக ஈஸி பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் சினிமால அவ்வளவு பெரிய கஷ்டம் அவ்வளவு ஈஸியா வியாபாரம் பண்ண முடியாது ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால் ஈஸியா சில விஷயத்தையும் வித்துற முடியும் டேபிள்லயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும் மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அன்லஸ் சூப்பர் டூப்பராக இல்லாம இருந்தால் தான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம் பேசுவாங்க கொஞ்சம் பேரு இல்லைன்னா வர கூட மாட்டாங்க சோ அவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க வந்திருக்கீங்க உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும் இந்த நேரத்துல ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு இன்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஆல் ஓவர் இந்தியா என்னன்னா மலையாளம் சினிமா ஜூன் ஒன்னுல இருந்து ஷட் டவுன் பண்ண போறாங்க ரிலீஸே பண்ணக்கூடாது படங்கள் எடுக்கக்கூடாது படங்கள் தயாரிக்கூடாதுன்னு நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமாவில நம்ம எல்லாம் பாராட்டுறோம் மலையாள சினிமா சூப்பர் டூப்பராக இருக்குன்னு அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாம் இனிமேல் படம் எடுக்க வேணா டிஸ்ட்ரிபியூட் பண்ணா அவ்வளவு பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சுட்டு இருக்கு தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு இவ்வளவு பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுறாங்க தமிழ் சினிமா கடந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு புத்தகம் ட்ரேட் கேட் உங்களுக்கு எல்லாம் ஒரு காப்பி கூட வந்திருக்கோம் தொண்ணூத்தி மூணு சதவீத படங்கள் அடையுது ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி அப்போ இவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு படக்கொடு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோடு ஒரு படத்தை கொண்டு வராங்க பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணோன்னு ட்ரை பண்ணும்போது உங்களால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு உங்கள் நேரத்தில் ஒரு உரிமையோடு உங்களை கேட்டுக்கிறேன் எல்லா விதத்திலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்து அதுவும் பர்டிகுலராக புது புது நடிகர்கள் நினைச்ச புது தயாரிப்பாளர்கள் ஏன்னா எடுக்கும் படங்கள் புது நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிற படம் அதில் ஒரு குவாலிட்டியான படமா இருந்ததுன்னா அதுக்கு மேக்சிமம் சப்போர்ட் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி முறையில் நீங்கள் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அது பண்ணி கொடுத்தா தான் இந்த சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆக முடியும் இப்போ மலையாள சினிமா ஷட் டவுன் மாதிரி நாங்கள் வந்து இருந்து குரூப்ல நாங்கள் பேசிட்டு இருக்கோம் ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் குரூப்பும் தமிழ் சினிமா வந்து இப்படிப்பட்ட சோதனையான சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்படி வந்து இதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக போகிறோம் நாங்கள் பேசிட்டு இருக்கோம் அதுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும் சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துணையும் தேவைப்படுது ஊடக நம்ப எல்லோரும் அதை கோரிக்கையாக வைக்கிறேன் ஒரு படத்தை ஒரு பாசத்தோட நீங்க அதில் இருக்கிற குறைகளும் சொல்லுங்க நிறைகளும் சொல்லுங்க முடிஞ்ச வரையும் மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க படத்தை அடுத்த கட்டம் கூட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு எல்லா விதத்துலையும் இப்படி ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன் அந்த உரிமையோட இந்த விழாவிலேயே நான் எல்லாரும் பேச இங்க மேடையில் எல்லாம் உட்காந்துருக்காங்க இத்தனை பேர் பேச போறாங்களான்னு நினைக்காதுங்க நாங்க அதோட நிறுத்திக்கிறோம் உங்களுக்கு கேள்வி பதிலுங்க கேள்வி கேட்கலாம் சுசிதர் சனார் அதெல்லாம் வேணாம் சார் கியூ வேண்டாம் பண்ணலாம் அப்படின்னா நான் இல்லை சார் விழா நாயகன் இவான் சார் பேசணும் ப்ரொடியூசர் பேசினோம் நானும் என்னுடைய பாயிண்ட்ல இருந்து இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசுறேன் எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாரும் ஆசைப்படுறாங்க பேசுறேன்னு ஆனால் நாங்கள் உங்ககிட்ட இருந்து ஏதாவது கொஷின்ஸ் உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு வேலை மூணு மணிக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டுவெல் த்ரீ அந்த டைம் டைம்ஸ் மணிக்கெல்லாம் ட்ரை பண்றோம் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க டூ கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் டே அன்னைக்கு ஒரு சரியான படமா திரு திரு டேரக்டர் திரு சொன்னாரு திரு பிரபல் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது அவங்க சொன்ன விஷயம்தான் இளைஞர்கள் கையில இந்த நாடு நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்றத ஒரு அருமையான கான்செப்ட் அதாவது நம்ம நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க எப்ப பார்த்தாலும் வந்து டாஸ்மாக்ல உட்காந்துருக்காங்க இல்ல வந்து தவறான ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க இல்லை இவங்களுடைய காதல் எல்லாம் புனிதம் இல்லை அப்படின்னு பல பேர் கருத்து இருக்கு பல பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பயப்படுறாங்க இந்த இளைஞர்கள்லாம் கெட்டு போயிட்டாங்க போல இருக்கேன்னு இந்த படம் சுசிசாருடைய இந்த படம் ஒரு பெரிய அவைக்கனிங் பெரிய ஒரு கான்பிடென்ஸை கொடுக்கும் இளைஞர்கள் சமுதாயத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு படமா தான் டூ கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு பிறகு நாங்கள் சொன்னதெல்லாம் சரியா இருக்கா இதெல்லாம் சரியாக தான் சொல்லியிருக்காரா நாங்கள் சொன்ன கருத்தோட இந்த படம் உங்களுக்கும் உடன்படுதா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய லெவலில் யூத் மத்தியில் போய் ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ